GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தான். கனிவான மனமும் பிறரை காயப்படுத்தாத இயல்பும் உடையவங்க தான் மீனராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு நல்ல ஆறுதல் அளிக்கக்கூடிய ஆண்டுன்னு சொல்லலாம். என்னங்க இது ஆறுதல் அளிக்கக்கூடிய ஆண்டுன்னு சொல்றீங்களே, எல்லாரும் ரொம்ப மோசமா சொல்றாங்க. ஏழரை சனி நடக்குது, ஜென்மராகு இருக்கு, 7ல கேது இருக்கு, அர்த்தாஷ்டம குரு வேற வரப்போகுதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. நீங்க எப்படி ஆறுதல் கொடுக்கும் அப்படின்னு நீங்க சொல்றதா நினைப்பீங்க. ஆனால் நிச்சயமாக இந்த ஆண்டு ஆறுதல் கொடுக்கும். முதல் 4 மாதங்களுக்கு நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு நிலைமை இருக்கலாம். ஏப்ரல் மாத இறுதியில ராகு கேது பெயர்ச்சி ஆக போகுது. அந்த ராகு கேது பெயர்ச்சி 12ல ராகு உங்க ராசியில இருந்து ராகு விலக போகுது. அதன் பிறகு 6ல கேது உங்களுடைய ராஜயோக இடத்துல கேது வரப்போகுது. இந்த கேது 6ல வர்றது மிகப்பெரிய பலத்தை உங்களுக்கு உண்டு பண்ணணும்னா அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மே மாத ஆரம்பத்துல நடக்கிற குரு பெயர்ச்சி உங்களுக்கு 4ல வரப்போகுது. உங்களுக்கு ராசிக்கு 4ல வரும்போது அது உங்களுடைய விரயத்துல உள்ள சனி பகவான விசேஷ பார்வையா பார்க்கும். அது மட்டும் இல்லாம 12ல அப்ப ராகுவும் இருப்பாரு. அந்த ராகுவையும் விசேஷ பார்வையா பார்க்கும். ஸோ 12ல உள்ள சனி ராகுவை பார்த்தாலே வெளிநாடு தொடர்புடைய தொழில்கள் உள்ளவங்களுக்கு அது யோகத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம முதல் 4 மாதங்கள் சிரமங்களும், பிறகு மே மாசத்துல இருந்து ஏற்றங்களும், கடைசி இறுதியா அதிசாரத்துல 5ஆம் இடத்துல குரு வரும்போது, 5ஆம் இடத்துல குரு வரும்போது மிகுந்த ஏற்றத்தோடையே இந்த வருடம் முடியும். சிரமமான சூழ்நிலையும், மே மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் வளர்ச்சி அடைந்த சூழ்நிலையும், அதன் பிறகு நல்ல உயர்வுமே வருட இறுதியில கிடைக்க போகுதுன்னா அது மிக இல்லை. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க கண்டிப்பா அக்கம் பக்கம் பார்த்து பேசுன்ற பழமொழியை கடைபிடிக்கணும். ஏன் அப்படின்னா நீங்க பேசுற உங்களுடைய வார்த்தையாலேயே உங்களுக்கு எதிரான சூழ்நிலையை உருவாக்கிடுவாங்க. அதனால நீங்க எந்த வார்த்தை பேசுறதா இருந்தாலும் யோசிச்சு பேசணும். மேலதிகாரிங்கிட்டையும் சரி, கீழே வேலை செய்யற ஊழியர்கிட்டையும் சரி, சக ஊழியர்கிட்டையும் சரி, நீங்க கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பேசுறது உங்களுடைய உத்தியோகத்துடைய தன்மை பாதிக்கப்படாம இருக்கும். உத்தியோகம் பார்க்கறவங்களுக்கு வருட இறுதியில, அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல உங்களுக்கு பாராட்டுகளும் ஊதிய உயர்வும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழில் பண்றவங்களுக்கு மே மாதத்திலிருந்து ஒரு திருப்திகரமான லாபகரமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உலவும். குறிப்பா வாகன தயாரிப்பு, கட்டிட தொழில், கமிஷன் தொழில்கள், உணவு தயாரிப்புகள், விவசாயம், டிம்பர் தொழில், ஆலயம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், திருமணம் சார்ந்த தொழில்கள், டிராவல் ஏஜென்சி, பெட்ரோலிய தயாரிப்பு நிறுவனங்கள், இரும்பும் நெருப்பும் சம்பந்தப்பட்ட தொழில், இந்த தொழில்களில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு அல்லது இது சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள்ல உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அல்லது இது சம்பந்தப்பட்ட சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு இது ரொம்ப அனுகூலமான ஆண்டா இருக்கும்னு நம்ம உறுதியா சொல்லலாம். உங்களுக்கும் வாழ்க்கை துணைக்கும் உள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கிற நேரம் தான் அது. அதனால உங்களுடைய ஒற்றுமை கூடும்னு சொல்லலாம். பிள்ளைகளோட கல்வி ஆரோக்கியத்தை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஆண்டு மிகுந்த சிறப்பாக அவர்கள் இருப்பாங்க. ஆண்டு இறுதியில நீங்களே அவர்களை பற்றி பெருமைப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும். சென்ற வருடம் நீங்கள் அனுபவித்த தூக்கமின்மை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், முதுகு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த ஆண்டு நிவாரணம் கிடைக்கும். உங்க வாழ்க்கை துணைக்கும் இது பொருந்தும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வியாதிகள்லேருந்து விடுதலை கிடைக்கும். தாயோட ஆரோக்கியம் சீரா இருக்கும். தந்தையோட ஆரோக்கியத்துல வருட மத்தியம பகுதியில கவனம் தேவைப்படும். ஆண்டு இறுதியில பிள்ளைகளுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்புகளும் பாராட்டுதல்களும் நீங்க வாங்க இருக்கிற தங்கமும் இந்த வருடத்துடைய சிறப்பு பலன்களா சொல்லலாம். இந்த ஆண்டின் சாதகமான மாதங்கள் March, May, June, July, October, November, December. இந்த மாதங்கள்ல உங்களுக்கு சிறப்புகள் காத்திருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதங்கள்ல ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு நீங்க முடிவெடுத்தீங்கன்னா அது நல்லபடியாவே முடியும்னு நீங்க எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம உங்க மனசுக்கு இசைவான மகிழ்வான சம்பவங்கள் இந்த மாதங்கள்ல நடக்கலாம். இந்த ஆண்டின் பாதகமான மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, ஏப்ரல், செப்டம்பர். ஒருவேளை உங்களுக்கு நல்ல திசாபுத்திகள் நடந்துட்டு இருந்தா இந்த மாதங்களை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி இல்லாம உங்களுக்கு கெடுதலான திசாபுத்திகள் நடந்ததுன்னா நீங்க ஒரு முறைக்கு 100 முறை யோசிச்சு தான் செயல்படணும். அப்படி செயல்படும் போது எதிர்பாராத விபத்துகளையோ அல்லது எதிர்பாராத பண இழப்புகளையோ அல்லது மற்றவங்களுடைய மன விரோதத்திலிருந்தோ தப்பிச்சிக்க முடியும். இந்த ஆண்டு உங்களுடைய செல்வ நிலையை உயர்த்திக்கிறதுக்கும் நன்மைகளை பெருக்கிக்கிறதுக்கும் தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் திருச்செந்தூர் முருகன், ஸ்ரீரங்கத்து பெருமாள். காஞ்சிபுரம் பக்கத்துல உள்ள திருப்பாற்கடலுக்கு சென்று தரிசனம் செய்வதும் திருவண்ணாமலையில கிரிவலம் போவதும் உங்களுடைய சிறப்புகளை உயர்த்தும்.